வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். என் இனிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த ஆடி மாசத்துல நடக்கக்கூடிய முக்கியமான வைபவங்களை, நாம வணங்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை உங்களோட தொடர்ந்து நான் பகிர்ந்துக்கிட்டே வரேன். அதற்கு நிறைய பேர் ஃபோன் செய்து என்கிட்ட ரொம்ப நல்ல விஷயமா இருக்கு சார், நான் இதை நான் கடைபிடிச்சதே கிடையாது அப்படின்னு சொல்றீங்க. நாங்க கடைபிடிச்சிட்டு இருக்கிற ஒரு விஷயத்த ரொம்ப அழகா சொல்றீங்க அப்படின்னும் நிறைய பேர் சொன்னீங்க. குறிப்பா அந்த காவிரி டெல்டா பகுதியிலிருந்து இந்த விஷயத்துக்கு நிறைய ஆதரவு தந்துட்டு இருக்கீங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் அப்படின்னு அன்போட கேட்டுக்கிறேன். இந்த ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது வந்து ஏதோ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, நாலு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது அப்படின்லாம் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். சில பேருக்கு வந்து ஆடி பெருக்குனாக்க என்னன்னே தெரியாது அப்படின்னு தான் நடந்துட்டு இருக்குது. கா கா கர்நாடகாவில் காவிரி நீரை திறந்து விட்டாதான் இங்கே கா தண்ணீர் கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால வருஷா வருஷம் ஜூன் மாசத்துல பன்னெண்டாம் தேதி சமயத்துல இது மாதிரி ஒரு ஒரு டோஸ் தண்ணியை திறந்து விடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். கோர்ட் ஆர்டர் இது. இதெல்லாம் தாண்டி ஆடி பெருக்கு அப்படிங்கிற ஒரு நாள், காவிரி அப்படிங்கிற ஒரு விஷயம், வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்பயில இருந்து வந்துச்சு? அதாவது தஞ்சாவூர் பெரிய கோவில் அப்படின்னு சொல்றோமே, ராஜராஜ சோழன் கட்டிய அந்த பெரிய கோவில், பிரகதீஸ்வரர் கொண்டிருக்கிற கோவில், பெருவுடையார் குடி கொண்டிருக்கிற அந்த கோவில், அந்த கோவில் கட்டிய ஆயிரம் வருஷத்தை தாண்டிடுச்சு. அப்ப ஆயிரம் வருடத்துக்கு முன்னாடி ராஜராஜ சோழன் இங்க ஆட்சி செய்திருக்கார், சோழ தேசத்தை ஆட்சி செய்திருக்கார் இல்லையா? ராமநாதபுரம் வரைக்கும் அவர் ஆட்சி செய்திருக்கார் ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழன் காலத்திலேயே அரண்மனையிலிருந்து ரதத்தில் ஊர்வலமாக வந்து காவிரி நதியை போற்றி வணங்கி பூக்களை தூவி வணங்கியதாக கல்வெட்டுகள் தெரிவிக்குது. அதே போல நிறைய ஆய்வாளர்கள், சரித்திர ஆய்வாளர்களும் காவிரியை மன்னர்கள், சோழ மன்னர்கள் போற்றி கொண்டாடிய விஷயத்தையும் நிறைய இடங்கள்ல பதிவு செய்திருக்கிறாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. அந்த வகையில பார்த்தோம், குடவாயில் பாலசுப்ரமணிய ஐயா கூட காவிரியில எப்படியெல்லாம் வழிபாடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே போல என்னுடைய குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் உடையார் அப்படின்னு ஆறு பாகங்கள் கொண்ட ராஜராஜ சோழனுடைய வரலாற்றை எழுதியிருக்கார். தயவு செய்து அது ஒரு கால பொக்கிஷம். உடையார் அப்படிங்கிற பாலகுமாரன் சார் எழுதிய அந்த புத்தகத்தை வாங்கி படிச்சீங்கன்னாக்க அந்த சோழ தேசம் எப்படிப்பட்டதுன்னு தெரியும். சோழ நாடு சோறுடைத்து அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. சோழ நாடு தான் தமிழகத்தினுடைய இன்னைக்கு நாம தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு இருக்கிறோமே, இதற்கெல்லாம் நெற்களஞ்சியம் அப்படின்னு இருக்கு. நெற்களஞ்சியம்னா என்ன? களஞ்சியம்னா கூடி இருக்கிற ஒரு இது, அதாவது என்ன சொல்றது, பேங்க் அப்படின்னு சொல்றோம்ல, அது மாதிரி நெற்களஞ்சியமாக, நெற்சாவடிகளாக, நெல் விளையும் பூமியாக, பொண்ணு விளைகிற பூமியாக சோழ தேசம் இருந்தது. அதனாலதான் தமிழகத்தின் நெற்களஞ்சியம் அப்படின்னு சொல்லும்போது தஞ்சாவூர் அப்படின்னு சொல்றோம். அந்த தஞ்சாவூர் நஞ்சையும் புஞ்சையும் செழித்து வளர்ந்த ஒரு பூமி. இன்னைக்கும் அந்த பகுதியில ஆற்று நீர் பாசனம் தான். இன்னைக்கு ஆற்று நீர், கிணற்று நீர் பாசனம், ஊற்று நீர் பாசனம், சொட்டு நீர் பாசனம் அப்படின்னு எல்லாம் இருக்கு இல்லையா? ஆனா காவிரி வழிந்தோடுகிற, பாய்ந்தோடி கொண்டிருக்கிற அந்த சோழ தேசத்தில் ஆற்று நீர் பாசனத்தை நம்பி பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் அங்கு இருக்கிறார்கள். அந்த டெல்டா மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த பகுதியில இன்றைக்கும் நமக்கு சோறு போட்டு நம்ம எல்லா மக்களுக்கும் சோறு போடுகிற, அதற்கெல்லாம் காரணமாக இருக்கிற இந்த காவிரி தாயை நாம வணங்குவோம் அப்படின்னு இன்றைக்கும் நெல் மணிகளை, தான தானியங்களை அங்கே நீரில் செலுத்தி பூக்களை தூவி வழிபடுகிற பக்தர்கள், மக்கள் இன்னைக்கும் இருக்கிறாங்க. அவங்க விவசாயிகளா இருக்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டில இருந்து ஆளுக்கு ஒரு பிடி அரிசியை கொண்டு வந்து அங்கே உணவு சமைத்து, திருவையாறு கரையில உணவு சமைத்து அதை மொத்த ஊர் மக்களும் சேர்ந்து சாப்பிட்டதெல்லாம் சோழர்கள் காலத்தில் நடந்ததுன்னு குடவாயில் பாலசுப்ரமணியன் மாதிரியான சரித்திர ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறாங்க. அப்ப நமக்கு என்ன தெரியுது? இதுல இன்னொரு வார்த்தையையும் பாருங்க. ஒரு வார்த்தையை சொல்லுவோம், எங்க அம்மாவே திட்டான் அவன், அதான் அடிச்சேன் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அதையும் தாண்டிய ஒரு வார்த்தை இருக்கு, தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்காதே அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? தாய்க்கும் மேலானதாக நாம் தண்ணீரை போற்றுகிறோம். தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்க, தண்ணி கூட தரலையா அப்படின்னு நம்ம ஒரு வார்த்தையை கேட்கிறோம். ஒருத்தங்க நம்ம வீட்டுக்கு ஒருத்தங்க வந்திருக்காங்களான்னாக்க, சார் காஃபி சாப்பிட்றீங்களா டீ சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்கிறோம். சார் கூல் ட்ரிங்க்ஸ் வேணுமா, ஐஸ்கிரீம் ஐஸ் போடலாமா போடக்கூடாதா அப்படின்னு எல்லாம் கேட்கிறோம். ஆனா இதையெல்லாம் கேட்பதற்கு முன்னதாக, டிஃபன் சாப்பிட்டு போங்கன்னு சொல்றதுக்கு முன்னதாக, சாப்பிட சமைக்கிறோம் சாப்பிட்டு தான் போகணும்னு சொல்றதுக்கு முன்னதாக, யார் வீட்டுக்கு வந்தாலும் முதல்ல நாம செய்யற விஷயம் என்னன்னாக்க ஒரு சொம்பு தண்ணியை அப்படி கொடுக்கறது. அந்த தண்ணீர் தான் அவங்களுடைய தாகத்தை முதல்ல தணிக்குது, அவங்களுடைய அந்த பயண களைப்பை வந்து போக்குது. அதனாலதான் தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்காதே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நடந்தாய் வாழி காவேரி அப்படின்னு சொல்றோம்.
காவிரி தாயை வணங்குவோம் அப்படின்னு கொண்டாடுகிறோம். எல்லா நதிகளுமே பெருமை மிக்கதுதான், எல்லா நதிகளுமே நதிகளுமே புண்ணியம் தரக்கூடியது தான்னாலும் கூட அந்த நதிகளையெல்லாம் தாண்டி காவிரிக்கு மட்டும் பல சிறப்புகள் இருக்கு. அதற்கு காரணம் விவசாயம். சோறு இல்லைன்னா இங்க ஒன்றும் கதைக்கு ஆகாது. சாப்பாடு, அந்த சாப்பாடை, உணவை, நெல் மணிகளை நமக்கு வழங்குகிற தேசமாக சோழ தேசம். இன்னைக்கும் தஞ்சாவூர் டெல்டா மாவட்டங்கள்னு இன்னைக்கு நாம சொல்றோமே, அது இன்றைக்கும் செழித்து கொண்டிருக்கிறது, நமக்கு பசியாத்திட்டு இருக்கு. அப்படிப்பட்ட சோழ தேசத்தில் அந்த காலத்தில் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், கரிகால் சோழன் காலத்திலேயே காவிரியை வணங்குவது அப்படின்னு கரிகாலன் தான் கல்லணையை கட்டினான். அந்த திருச்சி தாண்டின உடனே தஞ்சாவூருக்கு முன்னாடி கல்லணையை கட்டினான். பழமார்நேரி அப்படிங்கிற அந்த ஏரிகள் அதெல்லாமே உர பிரிந்து பிரிந்து வந்தது. திருத்துறை பூண்டிலாம் போகுதே, வேதாரண்யம்லாம் இருக்கே, காவிரி புகும்பட்டினம்னு பூம்புகார்ட்ட போய் நிக்கிதே, இப்படின்னு ஒரு பெரிய பயணம் இருக்கு காவிரி. கர்நாடகா மாநிலத்திலிருந்து அப்படி வந்து அந்த காவிரியை காவிரி பாய்ந்தோடுகிற இடங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா ஓசூர்ல நடக்கும், கிருஷ்ணகிரியில நடக்கும், தருமபுரியில நடக்கும், பவானியில நடக்கும், மேட்டூர்ல நடக்கும், சங்ககிரியில நடக்கும், அப்படியே வரிசையா கரூர்ல நடக்கும், குளித்தலையில நடக்கும், திருச்சியில நடக்கும். திருச்சியில அம்மாமண்டம் ப பகுதியா இருக்கட்டும், அல்லது திருச்சியிலேருந்து நீங்க தஞ்சை நோக்கி போகிற காவிரி பாய்ந்தோடுகிற பகுதிகள்லாம் நடக்கும். திருவையாறுல நடக்கும், மாயவரத்துல நடக்கும், ஆயிரமானாலும் மாயூரமாகுமான்றோமே அங்க நடக்கும், கும்பகோணத்துல நடக்கும். கும்பகோணத்துல ஸ்ரீதர ஐயாவாள் அப்படிங்கிற ஒரு மகான், அந்த மகானுடைய வீட்டுக்கு அந்த கா கங்கையே வந்ததாக, காவிரியே வந்ததாக, அந்த கிணற்றுக்குள்ளார் வந்ததாக ஒரு ஐதீகம் இருக்கு இல்லையா? அதுக்கு அதுக்கான ஒரு வைபவமும் வருஷா வருஷம் நடக்குது. ஆக ஆடி மாதத்தில் ஆடி பெருக்கு அப்படிங்கிற அந்த நன்னாளில் காவிரியை வணங்குகிற வழக்கம் இன்னைக்கு நேத்திக்கு வந்த வழக்கம் இல்லை. இது ஆதி காலத்திலிருந்தே ஆயிரம் ஆயிரத்தி இருநூறு வருடங்களுக்கு முன்னாடியிலிருந்தே சோழ மன்னர்கள் காலத்திலிருந்தே இது நடந்திருக்கு. அதற்காகவே அங்க மண்டபங்கள் எல்லாம் திருவையாறுல பாத்தீங்கன்னா தெரியும், அந்த மண்டபங்கள் எல்லாமே இருக்கு இல்லையா? அந்த மண்டபத்துல நின்று கொண்டு அந்த பூக்களை தூவி மன்னர் பெருமக்கள், மகாராணிகள்லாம் வழிபடுவார்களாம், அமைச்சர் பெருமக்கள்லாம் வழிபடுவார்களாம். அப்ப யோசிச்சு பாருங்க, இந்த ராஜராஜ சோழனுக்கும் அந்த காவிரிக்கும் எப்படியான ஒரு கனெக்ஷன் இருந்திருக்கு, சோழ பேரரசுகளுக்கும் இந்த காவிரிக்கும் எப்படியான தொன்மையான ஒரு பந்தம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அப்பேற்பட்ட காவிரியை தான் ஆடி பதினெட்டு நாள்ல நாம வழிபடுறோம்னா அந்த காவிரி எவ்வளவு புண்ணியம் நிறைந்தது.
எவ்வளவு மகோன்னதமானது, எத்தனை மகத்துவங்களை எல்லாம் நமக்கு தந்துருளக்கூடியது அப்படின்னு சொல்லி. தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்காதே அப்படின்னு சொல்கிற ஊரு பூமி. இந்த பூமியில் நம்மை குளிரப் பண்ணுகிற, நம் பசுமையை இன்னும் இன்னும் செழிப்பாக்கிக் கொண்டே இருக்கிற, நம் வயிற்று பசியை ஆற்றுகிற, அந்த அதற்கெல்லாம் அச்சாரமாக இருக்கிற, அச்சாணியாக திகழ்கிற அந்த காவிரி தாயை மலர்கள் தூவி வழிபடுவோம், தானியங்கள் தூவி வழிபடுவோம். நீங்க இன்னைக்கும் பார்க்கலாம், தானியங்களை தூவுவாங்க. சில பேர் சில்லறை காசுகள் எல்லாம் இருப்பாங்க. சோழர்கள் காலத்துல அன்னைக்கு இருந்த அந்த நாணயங்களை அப்படி வீசி நன்றி தெரிவிச்சதாக எல்லாம் வரலாறு சொல்லுது. வியாபாரிகள் அவர்கள் லாபம் பெற்று விட்டார்களாம். அப்படி லாபம் பெற்றதற்காக அங்க பூக்களை தூவி தானியங்களை தூவி காசுகளை எல்லாம் வீசி எறிந்து அங்க அன்னதானம் எல்லாம் செய்து தானங்கள் எல்லாம் செய்து மகிழ்ந்தார்களாம். ஊர் கூடி தேரிழுப்போம்ன்ற மாதிரி ஊர் கூடி கொண்டாடிய ஒரு பண்டிகை தான் ஆடி பதினெட்டு. அது ஊர் கூடுதல் அப்படிங்கிற விஷயத்திலிருந்து சுருங்கி உறவுகள் சூழ அப்படின்றத ஆனிச்சு. இன்னைக்கு உறவுகள் மட்டும் இல்லை, ஒரு குடும்பத்துல இருக்கிறவங்க மட்டும் போய் கும்பிடுற அளவுக்கு இன்னைக்கு இன்னும் சுருங்கி போயிடுச்சு. ஆடி பெருக்குல குடும்பத்தோட போய் காவிரி நதியில் நீராடுவோம், பூக்களை தூவி காவிரி அன்னையை காவிரி தாயை வணங்குவோம். தானியங்கள் எடுத்துக்கொண்டு நவதானியங்களையும் எடுத்துக்கொண்டு அங்கே நீரில் செலுத்துவது இன்னும் புண்ணியம். பூக்களை தூவி வணங்குவது இன்னும் புண்ணியம். கரையில் அமர்ந்து அன்னதானம் செய்வது இன்னும் புண்ணியம். இன்னும் இன்னும் புண்ணியங்களை சேர்த்தால்தான் இன்னும் இன்னும் காவிரி செழித்தோடி வருவாள், பாய்ந்தோடி வருவாள், சந்தோஷமாக வருவாள் சோழ தேசத்திற்கு. ஆடி பெருக்கு நாளில் காவிரியை வணங்குவோம். தண்ணீரே போற்றி, காவிரி தாயே போற்றி. வணக்கம்.